இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கேட்கிற உங்களுக்கும் கர்த்தருடைய வார்த்தை அற்புதமாய் நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படித்தானே? இந்த ஜீசஸ் பிளெஸ்ஸிங் வேர்ல்டில் கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்வதனால ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் கூட பார்க்கும் பொழுது சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 4வது வசனம், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள செய்வார். அல்லேலூயா. கர்த்தரிடத்தில் நம்ம மனமகிழ்ச்சியாக இருக்கப்படும் பொழுது அவர் நம் இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். நம்ம முதல்ல மனமகிழ்ச்சியாக இருக்கப்படணும். உலகத்தில் நடக்கிற காரியத்தை பார்க்கும் பொழுது நம்ம துக்கப்பட்டோ இல்லை கண்ணீர் வடித்து கொண்டிருந்தா அது நிச்சயமாக நம்முடைய இருதயத்துக்கு வேண்டுதலை அவர் செய்ய மாட்டார். நாம் அவரிடத்துல மனமகிழ்ச்சியாக இருக்கப்படும் பொழுது கர்த்தர் நமக்கு நிச்சயமாகவே ஒரு அற்புதத்தை செய்கிறவர். அது மாத்திரமில்லை, நம்ம இருதயத்தில் வைத்திருக்கிற வேண்டுதலை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். நிச்சயமாகவே அவரிடத்துல நம்ம போகும் பொழுது ஒரு மனமகிழ்ச்சியோடு நம்ம கடந்து போகணும். அவருடைய சமூகத்தில் போகும்போது ஒரு மனமகிழ்ச்சி நமக்குள்ளே காணப்படணும். இதை கேட்கிற உங்களுக்கு தான் இந்த வசனங்கள். அப்படியா நீங்கள் இதை விசுவாசித்து ஜெபம் பண்ணி பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்ற செய்வார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, உம்மிடத்தில் நாங்கள் ஆண்டவரே மன மகிழ்ச்சியாக இருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இந்த உலகத்தை பார்த்து நாங்கள் ஆண்டவரே பயந்து இந்த உலகத்தை கண்டு துக்கப்படாதபடிக்கு ஆமென் ஆண்டவரே, நாங்கள் மன மகிழ்ச்சியாக இருப்பது மாத்திரமில்லை, இதன் மூலமாக எங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை நீங்கள் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறீங்க. நீங்கள் அப்படியே செய்ய போகிறதுனால உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்கள் வசனம் எங்களை ஆற்றி தேற்றட்டும். இயேசுவின் பேரில் சொல்லி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.